பித்ரு பித்ருகாரகன் அப்படின்னா யாருன்னா அவர்தான் சூரியன். இப்ப பகல்ல வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை இருள் கிரகங்கள் ஆக்குப்பை பண்ணும் பொழுது அந்த ஆன்மாவினுடைய தன்மை வந்து ஒளி குன்றுகிறது. உதாரணமா கிரகணம். அந்த ஆன்மா தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய பிளஸ்ஸிங்ஸை நமக்கு சாட்டிஸ்ஃபைடா கொடுத்து நல்ல குரு, நல்ல தெய்வம், குலதெய்வ வழிபாடு எல்லாத்திலுமே சாட்டிஸ்ஃபைட் கொடுக்கறது அந்த ஆன்மா மட்டும்தான். ஏன்னா மூத்த வாரிசு தானே முழுமையா தந்தையுடைய karma வை சுமந்து வருது. அப்போ அதோடைய வாழ்க்கை வந்து ஒரு முழுமை அடையாததாக திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது குழந்தை பேறு பெற்று வாழாமலும் இருக்கலாம். பகல்ல இருக்கிறத பகல்ல அனுபவிக்க முடியாது, இரவுல இருக்கிறத இரவுல அனுபவிக்க முடியாது. இன்னைக்கு இத்தனை குழந்தைகள் தவறாக பிறக்கிறதுக்கு, ஆட்டிசத்தோட பிறக்கிறதுக்கும் ஊனமாக பிறக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பகல் நேர தாம்பத்தியம். உண்மையை சொல்லணும்னா நாம வந்து பிறப்புறுப்பு அவயங்களை கண்ணால் பார்க்கவே கூடாது. அதனால தான் இருட்டில் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சாந்தி முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சாங்க. அப்போ அதன் மூலம் நம்ம என்ன பண்றோம், சாபத்தை பெற்று ஒரு சின்ன தவறால ஒரு குழந்தையுடைய தலைமுறையே நம்ம என்ன பண்ணுதுன்னா அஃபெக்ட் ஆக்குது. அப்ப நான் நைட் டியூட்டி போறதெல்லாம் தப்பா அதெல்லாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. கலியுகத்தில் எல்லாமே தவறுதான் சரின்னு நடக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைன்னு நம்ம எந்த ஜோசியர்கிட்ட போய் நின்னாலும் சரிங்க, அவங்க அதுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணி என்ன அப்படின்னு பார்த்தாக்க அதுதான் பித்ருதோஷம். கல்யாணம் ஆகலையா பித்ருதோஷம் இருக்கு, குழந்தை பொறக்கலையா பித்ருதோஷம் இருக்கு, வாழ்க்கையில வளர்ச்சியே இல்லையா பித்ருதோஷம் இருக்கு, கல்யாணம் ஆகிய வாழ்க்கையில பிரச்சனையா அதுக்கும் பித்ருதோஷம்பா அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த ஒரு தோஷத்தையே மைய புள்ளியாக வைத்து சொல்றாங்களே, இந்த பித்ருதோஷம் உண்மைதானா? இதற்கு தீர்வு ஏதாவது இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீமாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நம்ம தெனாலி படத்துல கமல் சார் சொல்ற மாதிரி இந்த பயம் அந்த பயம்னு ஒரு லிஸ்டே சொல்லுவாங்க சார். அதே மாதிரி எங்க வாழ்க்கையில இந்த கஷ்டம் அந்த கஷ்டம்னு எந்த கஷ்டத்தை ஒரு லிஸ்டா சொன்னாலும் அதற்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்குன்னு இந்த ஜோசியர்கள்லாம் சொல்றாங்க சார். அது என்ன அப்படின்னு பார்த்தாக்கா பித்ருதோஷம். சொல்லும் போதே பாத்தீங்கன்னாக்கா பித்ருதோஷம் இருக்கு ஜாக்கிரதை அப்படின்னு மிரட்டுறாங்க சார். இந்த பித்ருதோஷம் அப்படிங்கிறது உண்மைதானா? இவங்க சொல்ற இந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது, இவங்க சொல்ற பதிலெல்லாம் கேட்கும் போதும் அப்பா நம்ம பட்ட பாடு போதும்பா, நம்ம பெத்த பிள்ளைங்களுக்கும் இந்த தோஷம் வேணாம்ப்பா அப்படின்னு எங்களுக்கு தோணி போயிடுது சார். அந்த அளவுக்கு எங்களை இந்த ஒரு வார்த்தையை வச்சு மிரட்டுறாங்க. பித்ருதோஷம் இவ்வளவு பயம் தேவைதானா? நீங்க எல்லாத்துக்குமே தெளிவான விளக்கம் கொடுப்பீங்க, நீங்க இதற்கான தெளிவான விளக்கம் தீர்வும் எங்களுக்கு கொடுங்க சார்.
ஓகேம்மா. பித்ரு பித்ருகாரகன் அப்படின்னா யாருன்னா அவர்தான் சூரியன்.
பொதுவா சூரியனை நாம எப்படி சொல்றோம்னா ஆன்மான்னு சொல்றோம். சூரியன்னா யாரு? ஆன்மா. இப்போ ஆன்மா இருள் கிரகத்துடைய பார்வையை பெறுகின்ற பொழுது அந்த ஆன்மா வந்து பலகீனம் அடைகிறது. அப்ப இருள் கிரகங்கள் பார்வைனா என்ன? சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் யாரு? இரவில் ஆளுமை செய்யக்கூடிய கிரகம். சூரியன் யாரு? பகலில் வலுவான கிரகம். இப்ப பகல்ல வலுவாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை இருள் கிரகங்கள் ஆக்குப்பை பண்ணும் பொழுது அந்த ஆன்மாவினுடைய தன்மை வந்து ஒளி குன்றுகிறது. உதாரணமா கிரகணம். இப்ப கிரகணத்தின் பொழுது சூரிய பகவானை ராகு கேதுக்கள் பிடிக்கின்ற பொழுது பகலாகவே இருந்தாலும் இருட்டாக மாறக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படுகிறது இல்லையா? இதுதான் வந்து பித்ருதோஷம்னு சொல்றோம். அப்போ இந்த சர்ப்ப கிரகத்தினுடைய பார்வையும் மந்த கிரகத்தினுடைய பார்வையும் ஆன்மாவிற்கு விழக்கூடாது. அப்ப ஆன்மாவிற்கு விழுந்துருச்சுன்னா அந்த ஆன்மா தான் நமக்கு வழிகாட்டுவது. அந்த ஆன்மா தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய பிளஸ்ஸிங்ஸை நமக்கு சாட்டிஸ்ஃபைடா கொடுத்து நல்ல குரு, நல்ல தெய்வம், குலதெய்வ வழிபாடு எல்லாத்திலையுமே சாட்டிஸ்ஃபைட் கொடுக்கறது அந்த ஆன்மா மட்டும்தான். ஸோ நம்ம செஞ்ச பாவங்களை எல்லாம் சுமந்து கொண்டிருக்கிறது ஆன்மா தான். அந்த ஆன்மா வந்து நம்ம ஆட்டி வைக்கிறதுக்கு ஒரு கூடு தேவைப்படுது, அதுதான் உடம்பு. புரியுதுங்களா? அப்போ இந்த பித்ருதோஷம் என்பது இந்த ஆன்மாவை யாரு கொடுக்குறாங்கன்னா அப்பா தான். ஏன்னா உயிரும் ஆன்மாவும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். உயிரோடைய ப்ரமோஷன் தான் ஆன்மா. புரியுதுங்களா? அப்ப இதை யாரு கொடுக்கிறாரு? அப்பா தான் கொடுக்கிறார். அப்போ அப்பா, தாத்தா இவர்கள் செய்த பாவங்கள் தான் ராகுவின் சேர்க்கையாக, கேதுவின் சேர்க்கையாக, சனியின் பார்வையாக முருமாறி சூரியனோடு தொடர்பாகிறது. அப்போ அந்த ஆன்மாவை ஒரு அம்மா ஒரு கூடா உருவாக்கி அந்த உயிரை சுமந்து பிறக்க வைக்கிறார். அப்போ நமக்கு ஆல்ரெடி சூரியன் பாதிச்சிட்டதுனால நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே அது லாக் பண்ணுது. நமக்கு ஒரு பாதை கிடைக்காது, விடை கிடைக்காது. எதுலையுமே என்ன கிடைக்காது? விடை கிடைக்காது, சொல்யூஷனே இருக்காது. அப்ப சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும்னா யாருக்கிட்ட இருந்து பிரச்சனை வந்ததோ அவங்க கிட்ட தான் போய் நம்ம கேட்கணும். ஆனா அந்த உறவே நமக்கு பாதிச்சிருக்கும் பொழுதுதான் இன்னும் பிரச்சனை. இப்ப பிதுர்தோஷம் இருந்தா அப்பா மகனுக்குள்ள இருக்கக்கூடிய உறவே எகெயின்ஸ்டா மாறிடும். ஒண்ணு அப்பாவுடைய ஆயுளை அது குறைக்கும். சோ அப்பாவையே அது மைனஸ் பண்ணும் இந்த ஒரு அமைப்பு. அப்போ இத நம்ம வாஸ்து மூலம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஏன்னா இங்கதானே இருக்குது விதியை வந்து நீ வாழ் நீ என்ன விதி செஞ்சிருக்கிறியோ அதுக்கான இடம், அதுக்கான தாய் தந்தை, அதற்கான முழு சூழலுக்குரிய அமைப்பை வாஸ்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்போ சூரியன் கெடுகிறார் என்றால் அங்க சனி ராகு கேது வலுக்கிறார்கள் என்று அர்த்தம். அப்ப சனி ராகு கேது வலுக்கிறதுக்கான பிளேஸே வீட்டினுடைய மேற்கு பகுதி தான். அப்ப யாருடைய வீட்டில் கிழக்கு பகுதி இடம் குறைந்து மேற்கு பகுதி அதிக காலி இடமாக இருக்கிறதோ அந்த வீட்டுல பித்ருதோஷம் கன்ஃபார்ம்.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? கிழக்கை விட மேற்கு காலியிடம் அதிகம் இருந்தாலே முடிவு பண்ணிடலாம், அந்த வீட்டுல தந்தை வெளியில் இருப்பார், தந்தையுடைய தொடர்பு இருக்காது. அந்த வீட்டுல வீட்டுடைய மூத்த வாரிசுடைய திருமண வாழ்க்கை பயங்கரமா அடி வாங்கும். ஏன்னா மூத்த வாரிசு தானே முழுமையா தந்தையுடைய karma வை சுமந்து வருது. அப்போ அதோடைய வாழ்க்கை வந்து ஒரு முழுமை அடையாததாக திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது குழந்தை பேறு பெற்று வாழாமலும் இருக்கலாம். இது எதற்கு? அந்த மேற்கு பக்கம் அதிக காலியிடம் இருக்கும் பொழுது. அப்போ ஒரு வீட்டுல மேற்கில் அதிக காலியிடம் இருந்து விட்டாலே அது பிதுர்தோஷத்தை வலுப்படுத்துகிறது என்று அர்த்தம். ரெண்டாவது, சூரியனுக்குரிய அவயங்கள் நம்ம உடம்புல பாதித்திருந்தாலும் அது நடக்கும். ஏன்னா சனி ராகு கேது சூரியனை பார்த்தா அதற்குரிய அவயம் பாதிக்கும். அப்போ நம்ம வீட்டையே தூக்கி நிறுத்துறது யாரு? அப்பா. உலகத்தை தூக்கி நிறுத்துறது யாரு? ஆதவன். புரியுதுங்களா? அவர் இல்லைன்னா உலகமே என்ன பண்ணாது? இயங்காது. அப்போ நம்ம உடம்ப தூக்கி நிறுத்துறது எது? எலும்பு. சரியா? அப்ப இந்த இடத்துல என்னன்னா எலும்பு மூளை இது ரெண்டும் தான் மனிதனுடைய உடம்பை தூக்கி நிறுத்தக்கூடிய மிக முக்கியமான கருவிகள். அதுல பிரச்சனை இருந்தாலே பிதுர்தோஷம்தான். புரியுதுங்களா? அப்போ உயிர் மூளையாக மாறுகிறது, இருதயமாக மாறுகிறது, எலும்பாக மாறுகிறது. அப்ப எலும்பு தேய்மானம், எலும்பு உடைவு, அதே போல ஸ்பைனல் கார்டு என்று சொல்லக்கூடிய அந்த முதுகு தண்டுவட தொடர்புடைய பிரச்சனைகள், இது எல்லாமே பிதுர்தோஷத்தினுடைய மிகப்பெரிய அறிகுறிகள். அப்ப என்னன்னா யாருக்கு வந்து கால்சியம் பற்றாக்குறை இருக்கோ அவங்களுக்கு பிதுர்தோஷம் கன்ஃபார்மா இருக்கு. அப்போ இன்னைக்கு ராகு கேது வலு வலுவா இருக்கிற உலகம் நைட் டியூட்டின்னு வருதா?
ஆமா,
நைட் டியூட்டின்னு வரும்பொழுது இரவு நேர பணி செய்பவர் அத்தனை பேருக்குமே பிதுர்தோஷம் தான். அது ஒரு சாபம் தான் கண்டிப்பா.
அவ்வளோ பேருக்குமா?
அது ஒரு பிதுர் தோஷம் ஜாதகத்தில் இல்லை என்றால் கூட அவரால் வாழ்க்கை வாழ முடியாதுல்ல. என்ன என்ஜாய் பண்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? இரவு முழுக்க விழிச்சிருக்காரு. அதாவது உலகத்தினுடைய இயற்கை அமைப்புக்கு முரண்பட்ட வாழ்க்கை தானே, அதுல என்ன நிம்மதின்னு நீங்க நினைக்கிறீங்க? பகல்ல இருக்கிறத பகல்ல அனுபவிக்க முடியாது, இரவுல இருக்கிறத இரவுல அனுபவிக்க முடியாது. இன்னைக்கு இத்தனை குழந்தைகள் தவறாக பிறக்கிறதுக்கு, ஆட்டிசத்தோட பிறக்கிறதுக்கும் ஊனமாக பிறக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பகல் நேர தாம்பத்தியம். அதாவது இரவு இரவு நேரத்தில் மட்டும்தான் ஒரு மனிதன் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடணும். அந்த நேரத்தில் உருவாகக்கூடிய ஜீவன் தான் தோஷமற்று இருக்கும். இன்னைக்கு நைட் டியூட்டின்னு வந்த ஒரு கான்செப்டால ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா குழந்தை தரித்தல் என்பது பகலிலேயே ஏற்படுகிறது. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியர் சந்திரர்கள் வந்து சபிக்கக்கூடிய நிலைக்கு அந்த கரு வந்து மாறுது. அப்போ உண்மையை சொல்லணும்னா நாம வந்து பிறப்புறுப்பு அவயங்களை கண்ணால் பார்க்கவே கூடாது. அதனால தான் இருட்டில் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சாந்தி முகூர்த்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தையே வச்சாங்க. இன்னைக்கு அந்த லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறி போச்சு. அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஆட்டிசம்னு ஒரு வீட்டுல இருக்குது ஒரு குழந்தைக்கு, ஏதோ ஒரு விதத்துல அது ஊனமாகி இருக்குன்னா அந்த வீட்டுல இரவு நேர பணி செய்யக்கூடிய ஒரு தந்தை இருப்பார் என்று அர்த்தம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதை நான் வந்து ஒரு கரெக்டாவே சொல்லுவேன், ரெக்கார்டாவே சொல்லலாம்.
ரெக்கார்டாவே சொல்லிடலாம்.
இரவு நேர வேலைக்கு போயிட்டு வர தந்தைக்கு பகலில் கருத்தரித்த குழந்தைக்கு மட்டுமே இந்த மாதிரியான தன்மைகள் ஏற்படுது. இப்ப இது யாருடைய தவறு? அப்ப என்னன்னா அந்த இடத்துல சாஸ்திரம் மாறுது, காலநிலைகள் மாறுது, காலநிலைகள் மாறுதால இயற்கை பேரழிவுகள் எல்லாம் நடக்கிறது. அப்போ அதன் மூலம் நம்ம என்ன பண்றோம், சாபத்தை பெற்று ஒரு சின்ன தவறால ஒரு குழந்தையுடைய தலைமுறையே நம்ம என்ன பண்ணுதுன்னா அஃபெக்ட் ஆக்குது. அப்ப நான் நைட் டியூட்டி போறதெல்லாம் தப்பா அதெல்லாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. கலியுகத்தில் எல்லாமே தவறுதான் சரின்னு நடக்கும். அப்போ வாழ்க்கையில வாழ்ந்தாகணும், கஷ்டப்பட்டாகணும், வேற வழியே இல்லை, அதுக்காக இதெல்லாம் செயல்படுறாங்க. ஆனா சாஸ்திர அமைப்பு படி அது தவறு. ஒருவேளை இந்த மாதிரி அமைப்பு இருப்பவர்கள் வெளிநாடு செல்வதன் மூலம் தீர்வு உண்டு. இப்ப வெளிநாடு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு நாட்டுல பிதுர்தோஷம் இருப்பவர்கள் நாடு கடந்து போயிடலாம். நாடு கடந்து போனா அங்க இருக்கக்கூடிய விஷயம் இந்தியாவுக்கு அப்படியே மாறுபடும். நமக்கு பகலா இருக்கப்போ அங்க இரவா இருக்கும், அங்க இருக்க இரவா இருக்கிறப்போ இங்க எப்படி இருக்கும், பகலா இருக்கும். சோ பிதுர்தோஷத்துக்கு நான் பரிகாரமாவே சொல்றது என்னன்னா, அப்பா பிறந்த இடம், நீ பிறந்த இடம், நீ பிறந்த மாவட்டம், இதை எல்லாத்தையுமே மாத்திட்டு வேற மாநிலம் வேற மாவட்டமா நீ போய் டிரான்ஸ்ஃபர் ஆயிடு, நீ சேஞ்ச் ஆயிடுவ. ஏன்னா சூரியனே அங்க பரிகாரம் ஆயிடுவார். வேற நாட்டுக்கு போகும் பொழுது அந்த காலநிலையே மாறும் பொழுது மிக மிக சிறப்பாயிடும். அடுத்து பகலில் வீட்டை இருட்டாக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய தூங்குற பழக்கம். நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இரவு நேர டியூட்டி போறவங்க அப்படிதானே தூங்கி ஆகணும். அப்ப அது ஒரு விதத்தில் தோஷம் என்றே ஜோதிடம் சொல்கிறது. என்னதான் உழைப்பு, பணம், வருமானம் அப்படி இருந்தாதான் நடக்கும்னு பேசினாலும் அதற்கு பெயர் தோஷம்தான். அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கை என்பது உடலை வந்து கடினப்படுத்தி வாழ்ற வாழ்க்கை தான். இதுல நிம்மதின்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதுதான் கர்ம பயன். புரியுதுங்களா? இப்ப karma நல்லா சுபமா இருந்து நல்ல கிரகங்கள் ஆக்டிவேட்டோட உள்ளவங்க இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையாது. ஏதோ ஒரு வழியில முடியாத ஒரு விஷயத்துக்கு ஓட்டி பார்த்தெல்லாம் வாழ வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. இது ஒரு வழியில அதிர்ஷ்டம் இல்லாத வாழ்க்கைன்னு தானே நம்ம சொல்லணும். அப்போ இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் எல்லாம் கொஞ்சம் தன்னை மாற்றிக்கொள்வது நன்று. அப்போ இது எல்லாமே பிதுர்தோஷத்தின் அறிகுறி தான். இது வந்து லேட்டஸ்ட் ஜோதிடம், சரியா? அந்த காலத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சே நம்ம பிதிர்தோஷத்தை அறிகுறியை கண்டுபிடிக்க முடியாது. இப்ப கரெக்டா நல்லா பாத்தீங்கன்னா போன் பிரச்சனை இருக்கா, நிறைய பேருக்கு இருக்கா, ஆட்டிசம் வருதா, ஹார்ட் அட்டாக் வருதா, தூக்கமின்மை வருதா, பகல் ஃபுல்லுக்க சோம்பேறியா இருக்காங்கன்னு தெரியுதா, எல்லாம் சூரியன் கெட்டு போயிருக்கிறது தான். ஸோ இது எல்லாத்திலையுமே பர்ஃபெக்டா இன்னைக்கு ஒருத்தர் இருக்காருன்னா அவர் தான் இன்றைய கால விஐபி. அவ்வளவுதான் விஷயம். இந்த கலியுகத்திலும் தன்னை பர்ஃபெக்டா வைக்கிறாருன்னா அவர் தான் விஐபி. கலியுகத்துல நல்ல விஷயத்தை இதுதான் சாஸ்திரம்னு சொல்லி போதிக்க முடியாது, நம்பவும் மாட்டார்கள். ஏன்னா நூறு கெட்டதோட கம்பேர் பண்ணி நான் செய்யறது சரின்னு சொல்லுவாங்களே தவிர ஒரு நல்லதை மாத்தி தன்னை மாத்திக்கிறதுக்கு மக்கள் விருப்பப்படுற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆகையினால் இதையெல்லாம் இனிவரும் காலத்திலாவது சரி செய்து பிரணவ வாஸ்துபடி மக்கள் கொஞ்சம் மாறினால் வாழ்வு நன்றாக இருக்கும், பிதுர்தோஷம் மாறும்.
இனி ஒரு புது விதி செய்வோம், நாம் என்றுமே ஆனந்தமாய் வாழ்வோம் அப்படின்னு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான, குறிப்பா அதுல சொல்லணும்னாக்கா நாம மட்டும் கிடையாது, நமக்கு அடுத்து வரக்கூடிய அந்த ஜெனரேஷனும் நல்ல ஆரோக்கியமான உச்சக்கட்ட வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அற்புதமான விளக்கம். குறிப்பாக எல்லாரையும் எல்லாரும் மிரட்டின அந்த பித்ருதோஷம்னா என்ன, அதற்கான தீர்வுகள் என்னன்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். இன்னொரு அடிஷ்னலா என்னன்னாக்கா அதை நம்ம வீட்டோட கம்பேர் பண்ணி வாஸ்து ரீதியாகவும் பித்ருதோஷத்தை உடை தெரிய முடியும் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். இது உங்களுடைய மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி, உங்களுடைய தனித்துவம் அப்படின்னே சொல்லி ஆகணும். உங்க பிரணவ வாஸ்துவை நாங்களும் கத்துக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
நிச்சயமாமா. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை ஐந்து நாட்கள் தொடர்ந்து நேரடி பயிற்சி நடைபெறுகிறது. இது தொழில்முறை பயிற்சி அல்ல. ஒவ்வொருவரும் நவகிரகத்தை பற்றி, விதியை பற்றி, பஞ்சாங்கம் பார்ப்பதை பற்றி, கிரகங்களை பற்றி, ஏன், எதற்கு, எப்படி, பிறப்பின் நிலை என்ன, மாற்றுவதற்கு வழி என்ன என்று ஒவ்வொருவரும் தனித்தனியே தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு வகுப்பாக இது இருக்கும். நிறைய மாணவர்களை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அவர்களே இந்த பதில் அனைவரும் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் இந்த பிரணவ வாஸ்து பயிற்சி வகுப்பில் ஐந்து நாள் தங்கிதான் படிக்க வேண்டியது அவசியம். யோகா, ஆன்மீக சொற்பொழிவு, வாழ்வியலில் வளம் தரக்கூடிய பண ஈர்ப்பு விதிகள், கிரகத்தை பற்றின குணங்கள் அத்துணையும் தெரிந்து கொள்ளலாம். எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. இந்த பிரணவ வாஸ்து கல்வி கொள்கையை, நவகிரகத்தின் கொள்கையை அனைவரும் ஒருத்தராவது வீட்டில் தெரிஞ்சுக்கணுன்றது என்னுடைய இலக்கு. அதை நீங்கள் கட்டாயமா பயன்படுத்திப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வகுப்பிற்கு முன்பதிவு செய்ய வேண்டிய எண் அப்படின்னு பார்த்தோம்னா six three eight two six five seven five one two இந்த நம்பருக்கு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இது கட்டணத்திற்கு உட்பட்டது. இந்த வகுப்பில் இணைபவர் வாழ்நாள் முழுவதும் தினம் தினம் நீங்கள் எப்படியெல்லாம் வழிபாடு செய்து உங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நேர்கோடான ஒரு பார்வையோடு வாழ்நாள் முழுவதும் உங்களை அழைத்து செல்ல காத்திருக்கிறேன். அனைவரும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தில் இணைந்து ஒரு சிறந்த மாணவராக வளர்ந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்ற நம்பிக்கையோடு அழைக்கின்றேன்.
அருமை சார். நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, six three eight two six five seven five one two. September இருபதாம் தேதி முதல் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை வரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஐந்து நாட்கள் இதுதான். கரெக்டா பயன்படுத்திக்கோங்க சார். பொதுவா சொல்வாங்க, ஒரு அணு இருக்கு, அது எவ்வளவுதான் உடைச்சாலும் அதற்கு உள்ள இருக்கக்கூடிய தன்மைகள் என்ன இருக்கோ அதுதான் அந்த குட்டி குட்டி பார்ட்லயும் வரும் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நீங்க எங்களுக்காக கொடுக்குறீங்க சார்.
கட்டாயமா, நிச்சயமா
நீங்க வந்து அவ்வளவு வருடமா உங்களுடைய வாழ்க்கையில, எனக்கு நான் உங்களை நிறைய வருஷமா பாக்குறேன், நீங்க அவ்வளவு அயராத ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க தேடி போய் அதற்கு இருக்கக்கூடிய அந்த ஆத்தென்சிட்டி, அதாவது அதுல இருக்கக்கூடிய உண்மைத்துவம் என்ன அப்படிங்கிறது வந்து கரெக்டா தெரிந்து அறிந்து அதற்கான தெளிவான விளக்கங்களை கிரகித்து அதை நீங்க எங்களுக்கு கொடுக்கக்கூடியதுதான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
பார்த்திருக்கேன். நுணுக்கம்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்பு சார். கோடான கோடி நன்றிகள்.
நிச்சயம். நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.
என்னங்க இவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.